அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை முடிஞ்சு வளர்ப்பறை இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நம்ம வந்து விதை விதைக்கணும். ஒரு பழமொழியே சொல்லியிருப்பாங்க, ஆடிப்பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும் பொன்னையான்ட்டு ஒரு அற்புதமான ஒரு பாட்டே இருக்கும். ஏன்னா இந்த ஆடி மாதம் விதைக்கின்ற போது நம்மளுக்கு 2 தடவை தை மாதத்துக்குள்ளே 2 தடவை அறுவடை எடுக்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வந்து விதை விதைக்கணும். பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் விதை எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு வெண்டைக்காய், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான வெண்டைக்காய். இது எப்படி விதைக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே நான் அந்த ஜாடியில் வந்து செடிகள் இருந்து அதை எடுத்துட்டேன். இப்போ இதில் நான் வந்து விதைகள் போடுறோம். எப்படின்னா, சின்ன சின்னதாக ஒரு சின்ன ஒரு துளையிட்டு அந்த துளையில் அங்கே பாருங்கள் விதைகள் பாருங்கள். இது ரொம்ப சின்ன சின்னதாக விதைகள் இருக்கக்கூடிய இந்த வெண்டைக்காய். இவ்வளோ தான். இப்படி லைட்டாக மேலே மண்ணை மூடிட்டிங்கன்னா போதும், சூப்பராக நம்மளுக்கு தலைய ஆரம்பிச்சிரும். ஒரு 2-3 இடத்துல ஒரு 4-5 விதைகள் போட்டோம்னா போதும். அவ்வளோதாங்க, இது விதை போட்டாச்சு. இதில் வந்து ஒரு ஜாடியில் வந்து வெண்டைக்காய் மட்டும் போட்டுருக்கேன். இந்த வெண்டைக்காய் வந்து துளிர் விட்டு வளரும் போதும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். அது காய் காய்க்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக காமிப்பேன். சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.